மதுரை ஆரப்பாளையத்தில் முப்பது பயணிகளுடன் அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். தற்பொழுது மதுரை ஆரப்பாளையத்தில் பயணிகளுடன் அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பேருந்தில் பயணித்த பயணிகளின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் சலவி. நேற்று மிகச்சரியாக இரவு எட்டு முப்பது மணிக்கு மதுரை ஆரப்பாளையத்திலிருந்து அதாவது முப்பது பயணிகளுடன் அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்தான அந்த சிசி சிசிடிவி காட்சிகள் தற்சமயம் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து நேற்று மாலை ராமநாதபுரம் நோக்கி முப்பது பயணிகளுடன் புறப்பட்ட அரசு பேருந்தை ஓட்டுநர் லட்சுமணன் என்பவர் இயக்கி வந்தார். இந்த பேருந்து மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே வந்தபோது சாலையில் அமர்ந்திருந்த சென்றமிடியினில் எதிர்பாராத விதமாக மோதியது. அதன் தொடர்ச்சியாக கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையில் கவிழ்ந்து சிசிடிவி காட்சி தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சியில் பேருந்து கவிழ்ந்தவுடன் அருகில் இருந்த பொதுமக்கள் பதறி அடித்து ஓடி வந்து பேருந்தில் சிக்கியிருந்த பயணிகளை பொதுமக்கள் உள்ள மீட்ட மீட்ட காட்சியை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் அந்த முப்பது பேரும் பெரிய காயங்கள் ஏதுமின்றி சிறிய காயங்களோடு அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவமனை மற்றும் அரசு ராஜாஜி மருத்துவமனைகளில் இணைக்கப்பட்டனர். பேருந்து என்பது முழுவதுமாக அதிக சத்தத்துடன் கவிழ்ந்திருந்தாலும் கூட யாருக்கும் எந்தவித ஒரு பெரிய காயங்களும் ஏற்படவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய ஆறுதலான செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.